நம்ம வீட்டு பாட்டி சமையலுமா, நம்ம வீட்டு பாட்டி சமையல் மிளகு குழம்பு வைக்கலான்னு எடுக்கிறேன். மூணு டீஸ்பூன் மிளகு, இது மூணு டீஸ்பூன் மிளகு. கடாயை கேஸ் பற்ற வச்சாச்சு, அதில் போட்டாச்சு. இது ஒரு சிட்டிகை வெந்தயம் இதிலே போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு. இதை கொஞ்சம் வறுவட்டும். இது வறுத்தா தான் அதை நம்ம மிக்சியில் அரைக்க முடியும். அஞ்சு மோர் மிளகாய் வரையும் அஞ்சு, இதாக இவ்வளோ தான் காரம். இது அஞ்சு மோர் மிளகாய். உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் இன்னும் நாலு வத்தல் போடலாம். ஆனால் வேறு எந்த மிளகாவும் போடக்கூடாது. இதுக்கு காரம். இதில் வந்து குழந்தைங்களுக்கு கூட சாதம் நெய் ஊற்றி சாதம் பிசைஞ்சு ஊட்டலாம், உடம்புக்கு நல்லது. இந்த மழை நாளைக்கு தானே சாப்பிட முடியும், வேறு என்ன சாப்பிட முடியும்? இதை வறுத்தாச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிற்பாடு நம்ம மிக்சியில் அரைச்சி வந்துடலாம். நல்லா திக்காக கட்டியாக அரைச்சி வந்துடலாம். தண்ணி ஊற்றி அரைக்கலாம், தப்பு இல்லை. இதை அரைச்சின்னு வந்துடலாம். இந்த அளவுக்கு இது மசியணும். இப்படி போகிறோம், இப்படி நல்லா மசிஞ்சாச்சு, அவ்வளோதான். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன், ஐம்பது கிராம் எண்ணெய். இதுக்கு என்ன நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம், கடலை எண்ணெயும் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் என்ன எண்ணெய் இருக்குதோ அது எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். ஏற்கனவே அதில் கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தான் அரைச்சேன். அதை நான் போடல, நான் காட்டல. ஒரு கொத்து நீங்கள் போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் பொரிஞ்ச பிற்பாடு அதை அரைச்சிக்கலாம். இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவும் தேவைப்படாது. நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு வெண் புளி எடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான் கரைச்சி வச்சுருக்கிறேன். இதுதான் இதில் எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். இது மஞ்சள் தூள் அது இதில் போட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் இப்போ காஞ்சிருச்சு, கடுகு வெடிக்கிட்டோம். பெருங்காயத்தூள், கடுகு பொரிஞ்சிருச்சு. தீயை குறைச்சிட்டு நம்ம இதை எடுத்து ஊற்றலாம். இதை எடுத்து அதில் இந்த புளி தண்ணி இல்லையா, இதிலே அதை கழுவி விடணும்.
இவ்வளோதான் தண்ணியே, இவ்வளோதான். இதுக்கு மேலே தண்ணி வேணாம். இந்த இதுலேயே தண்ணியிலே இது கொதிக்கணும். அப்படியே சுண்டிடணும். இதுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். தேவைன்ற அளவுக்கு உப்பு போட்டுருக்கிறேன். இது இதுலேயே கொதிக்கணும். மூணு நிமிஷம் போதும். ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும், இறக்கிடலாம். இது திறக்கலாமா பாருங்கள். இது கொஞ்சம் நடுப்பு நடுப்புற திறந்து கொஞ்சம் நம்ம காரி விடணும். அப்படியே சுரண்டி வரணும். அதில் சுரண்டி வந்துச்சு, தண்ணியெல்லாம் ஈர்த்துக்கிச்சு. இது ஒரு வாரம் கூட நம்ம வெளியில் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு இருந்தால் ஓ வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா கூட ஒரு மாதம் வரைக்கும் இது வச்சு சாப்பிட்லாம். இது நாங்கள் ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம். நாலு பேருன்றது அஞ்சு பேர் கூட சாப்பிட்டுக்கலாம். நம்ம இது நிறைய கா சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். புளி தண்ணி தான், நம்ம வேறு எதுவும் தண்ணி வைக்கல. புளியும் அந்த அந்த ஜாரும் கழுவி ஊற்றுனது தான். ஒரு டம்ளர் தண்ணி தான் மொத்தத்தில். இவ்வளோ தான். இதை வந்து அப்படியே இந்த எண்ணெயிலேயே சுரண்டி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இதை கலக்கணும். இது சுட சுட சாதத்தில் போட்டு இது குழந்தைங்க கூட ஊட்டலாம். நல்லா சா கொஞ்சம் காரம் சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தால் நெய் ஊற்றி ஊட்டினோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அடுத்த வீடியோவில் மிளகு கார மருந்து குழம்பு போடுறேன் பாருங்கம்மா. இந்த அளவுக்கு சுருண்டி வரணும். நம்ம வந்து இது பொறுமையாக தான் கடைப்பிடிக்கணும். ஏன்னா இது எண்ணெய் நம்ம வேகமாக செய்யணும்னு சொன்னால் எண்ணெய் ஃபுல்லாக வெளியில் போயிடும், எகிரி எகிரி குதிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இதை பொறுமையாக நம்ம வந்து மூடி தான் சமைக்கணும். அப்படி இல்லைன்னா தீயை நம்ம குறைச்சி வச்சு ஸ்லோவாக வச்சு அதை சமைச்சாதான் இந்த அளவுக்கு வரும். இது வந்து வெளியில் வச்சா ஒரு வாரத்தை கூட வச்சுக்கலாம், ஒரு மாதம் கூட வைக்கலாம். நம்ம கைப்படாத தண்ணி படாத இருந்தால். அப்படி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். இது பிடிக்காதவங்களுக்கு வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். இது ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்லாம் இதை. இந்த மாதிரி எண்ணெய் ரொம்ப சுண்டி வரணும். இந்த எண்ணெய் ஃபுல்லாக வெளியில் போகலன்னா ரொம்ப தீயை குறைச்சி தான் வைக்கணும். தண்ணி இல்லை பாருங்கள், நல்லா அப்படியே ஊறுகாய் மாதிரி சுண்டிடுச்சு. இதை இப்போ இதை எடுத்து பாத்திரத்தில் மாற்றிடலாமா? கேஸ் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி நம்ம வச்சாச்சு. இது ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் அமுக்குங்க.